வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6:30க்கு உங்கள் விஜயில்.
அவனி சினிமாஸ் வழங்கும் சுந்தர் சி இயக்கத்தில் ஹிப்ஹாப் தமிழா இசையில் அரண்மனை 4 வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
உன்னை குக் வித் கோமாளி சீசன் 5ல ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டா போக தான் சொன்ன. அதுக்குன்னு புகழ் உன்னோட கன்னத்தை பிடிச்சி கிள்ளும் போது அதெல்லாம் வேண்டான்னு நீ என்னைக்குமே சொல்ல மாட்டியா? எனக்கு மனசெல்லாம் ஒண்ணு இருக்கு, எனக்கு கொஞ்சம் பொறாமையா வலிக்கெல்லாம் செய்யும்ல அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டா ttf vasan Pugazh Shalin ஜோயாவுடைய கன்னத்தை பிடிச்சி கிள்ளினதை பத்தி அவருடைய vlog சேனல்ல போட்டிருந்திருக்காரு. இதுதான் இப்போ வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. ttf வாசனை பத்தி எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். ட்வின் த்ராட்லர்ஸ் அப்படின்ற யூடியூப் சேனல்ல ரன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இவருக்கும் கண்ணகி படத்துல ஒன் ஆஃப் the ஹீரோயினா நடிச்சவங்க தான் shalin zoya. இவங்க ஆல்ரெடி மலையாளத்துல நிறைய சீரியல் அண்ட் பிலிம்ஸ்ல அவங்க நடிச்சிருந்தாலும் தமிழ்ல shalin zoya நடிச்ச இந்த கண்ணகி படத்துல எல்லாருக்குமே அவங்களுடைய கேரக்டர் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு, அவங்க மலையாளி இல்லையா அண்ட் தமிழ் பேசும்போது ரொம்ப கியூட்டா இருக்கு அவங்களுடைய தமிழ் கேட்கறதுக்கு அப்படின்னு இதனாலேயே ஏகப்பட்ட ஃபேன் பேஸ் இருக்கு. கண்ணகி படத்துடைய ப்ரொமோஷனுக்காக இந்த படத்துல நடிச்ச கீர்த்தி பாண்டியனும் ஷாலின் ஜோயாவும் ttf வாசனுடைய சேனல்ல வந்துட்டு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிருந்தாங்க இல்லையா, அந்த வீடியோ கூட பயங்கர வைரலா போயிருந்துச்சு. அந்த சமயத்துல ttf வாசனுக்கும் ஷாலின் ஜோயாவுக்கும் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் ஏற்பட்டிருந்துச்சு. அதுக்கப்புறமா இவங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை இப்ப சோஷியல் மீடியா பக்கத்துலயுமே கன்ஃபார்முமே பண்ணிருந்திருக்காங்க. அதெல்லாம் தொடர்ந்து ஷாலின் ஜோயாக்கு குக் வித் கோமாளி சீசன் 5ல நீங்க குக்கா வரீங்களா அப்படின்னு ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க கிட்ட வந்திருந்த போது எனக்கு தமிழ் சரியா பேச வராது, அதனால தயவு செஞ்சு நான் வரல அப்படின்னு விஜய் டெலிவிஷன் கிட்ட இந்த ஒரு விஷயத்தை தான் shalin zoya சொல்லியிருந்தாங்க அப்படின்னு இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை தான் ரிஜெக்ட் பண்ணிட்டு தான் ttf vasan கிட்ட சொல்லியிருந்த போது வாசன் தான் சொல்லியிருந்தாரா, அடி பாவி, இப்படிப்பட்ட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நீ மிஸ் பண்ணிட்டியே, தயவு செஞ்சு நான் சொல்றேன், நீ மறுபடியுமே குக் வித் கோமாளி சீசன் 5ல குக்கா போ, அவங்க கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீ வந்து அக்செப்ட் பண்ணிக்கோ அப்படின்னு வாசன் தான் வந்து ஷாலின் ஜோயாவை கண்டஸ்டன்டா கலந்துக்கிறதுக்கு குக் வித் கோமாளி சீசன் 5ல அனுப்பி வச்சாரு அப்படின்னு அப்படிதான் கண்டஸ்டன்டா shalin zoya வந்திருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கச்சே புகழுடைய காமெடி அப்படின்றதே அவர் கூட யாரெல்லாம் கண்டஸ்டண்டா இருக்காங்களோ அவங்க வந்து ரொம்ப அழகா இருந்தாங்க அப்படின்னா அந்த கேர்ள்ஸ் கூட ரொமான்ஸ் பண்றது எல்லாமே பயங்கர வைரலா போகும்ல. அப்படிதான் புகழோட காமெடி சென்ஸே. அதனாலதான் புகழ் இப்போ வரைக்குமே ஒரு ட்ரெண்டிங்ல இருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ ஷாலின் ஜோயாவோட கண்ணத்தை பிடிச்சு கிள்ளி இருந்திருக்காங்க, சப்பியா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விஷயத்தை பார்த்த ttf vasan பாத்தீங்கன்னா பயங்கர கடுப்பாகி இருக்காரு. இதனால அவருடைய யூடியூப் சேனல் பக்கத்துல ஷாலின் ஜோயாவோட இருக்கும்போது உன்னை குக்கு வித் கோமாளி சீசன் 5ல கலந்துக்கிறதுக்கு சொன்ன, அதுக்குன்னு புகழ் உன்னுடைய கண்ணத்தை பிடிச்சி கிள்ளும் போது அண்ணா கிட்ட நீ வேண்டான்னு சொல்லியிருந்திருக்கணும். எனக்கும் மனசெல்லாம் வலிக்கும் இல்லையா, என்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டோட கண்ணத்தை மத்தவங்க பிடிச்சிக்கலனா, அதனாலதான் நான் சொல்றேன். அது மட்டும் கிடையாது, இனிமே அந்த செட்ல இருக்கிற எல்லாரையுமே நீ அண்ணா அண்ணா அப்படின்னு தான் கூப்பிடணும். இதுக்கப்புறமா புகழ் உன்னுடைய கண்ணத்தை பிடிச்சிக்கலனா நீ வந்து இந்த விஷயத்த சொல்லு, உங்களுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல, வீட்டுல உங்களோட பொண்டாட்டியோட கண்ணத்தை பிடிச்சி கிள்ளுங்க அப்படின்னு நீ இதுக்கப்புறமா சொல்லிடு அப்படின்னு ttf vasan வந்து shalin zoya கிட்ட சொல்லும் போது, இல்லப்பா அது அவங்களுக்கு வருத்தமா இருக்கும், ஹர்ட் ஆகிடும் அப்படின்னு அவங்களுமே சமாளிக்கிறாங்க.
பட் இதனால ttf vasan ரொம்ப கடுப்பாகியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாத்தையுமே சிரிச்சுட்டு சொன்னாலும் மனசுக்குள்ள அந்த கடுப்பு அப்படிங்கிறது முகத்துல தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இருந்துச்சு ttf வாசனுடைய ஃபேஸ் கூட. ttf vasan கொடுத்த இந்த அட்வைஸ் பத்தியும் ஷாலின் சோயாவை உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும் அப்படின்னதையும் கமெண்ட் மூலியமா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு இந்தியா கிளிட்ஸோட இணைஞ்சிருங்க.
வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6:30க்கு உங்கள் விஜயில்.
அவனி சினிமாஸ் வழங்கும் சுந்தர் சி இயக்கத்தில் ஹிப்ஹாப் தமிழா இசையில் அரண்மனை 4 வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.